நேத்து கரூர்ல விஜய் சார் பிரச்சாரத்துல கூட்ட நெரிசல் தாங்காம முப்பத்தொன்பது பேர் வந்து இறந்திருக்காங்க. இதுல கொஞ்சம் பேர் ஹாஸ்பிட்டல்ல சீரியஸாவும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நேத்து நியூஸ்லயும் இன்னைக்கும் பரபரப்பா இருந்திருக்குது. இதை மறக்க முடியாத ஒரு வருந்தக்கூடிய விஷயமாவும் இது இருக்குது. இப்ப இதுல வந்து ஒவ்வொரு கட்சியினரும் ஒவ்வொரு தரப்பு சொல்றாங்க. டிவிகே சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து நாங்க கேட்ட இடத்த வந்து தரல, அதே மாதிரி இது வந்து அதர் கட்சிகளோட சூழ்ச்சியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிவிகே விஜய் கட்சியில இருந்து சொல்றாங்க.
ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அந்த இடத்தையெல்லாம் விட்டுட்டு நெருக்கடியோட, மக்கள் நெருக்கடியோட எங்கெல்லாம் நிக்க நிப்பாங்களோ அந்த இடமா பார்த்து செலக்ட் பண்ணி.
மற்ற கட்சியில இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரூல்ஸை மதிக்கிறான்னு சொல்லிட்டு இருக்கிறோம், ஆனா இவங்க மதிக்கவே இல்லை, இனிமே என்ன பண்ண போறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சியில இருந்து சொல்றாங்க.
படிச்சு படிச்சு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு.
போலீஸ் டிபார்ட்மெண்ட் சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் சார் வந்து சொன்ன டைமிங்க்கு வரல, அதனால கூட்டம் அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்ற கட்சியில இருந்து ஆம்புலன்ஸ் வந்து விபத்து நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்திருக்குது, இது வந்து சந்தேகத்துக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கட்சியில இருந்து சொல்றாங்க.
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஆம்புலன்ஸ் வருது. அப்போ அவர் அவருடைய ஒரு கொடி பேரை சொல்லி, இந்த கொடி கட்டிட்டு இவ்வளவு ஆம்புலன்ஸ் எதுக்கு வருது வருதுன்னு கேட்கிறார். இதெல்லாம் மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்புகிறது.
இதெல்லாம் தாண்டி ஒரு கும்பல் வந்து இந்த விஷயத்துக்கு சம்மந்தமே இல்லாம இந்த கட்சியினர் இந்த இடத்துக்கு வந்துட்டாங்க, அந்த கட்சியினர் இந்த இடத்துக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் சொல்றாங்க. இப்ப இந்த இடத்துல இந்த விஷயம் வந்து இயற்கையா நடந்ததா இல்ல சூழ்ச்சினால் நடந்ததா நமக்கு தெரியல. ஆனா இதை வந்து முறையா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோ அல்லது சிபிஐ டிபார்ட்மெண்ட்டோ விசாரணை செய்வாங்க. விசாரணை செஞ்சு கண்டிப்பா அவங்க மேல நடவடிக்கை எடுப்பாங்க. விபத்து நடந்ததுல விஜய் சார் மேல நடவடிக்கை எடுப்பாங்களா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கூட்டத்தை கூட்டுறாங்க இல்ல ஒரு மீட்டிங் நடக்குது அப்படின்னும் போது அந்த கூட்டத்துல எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் சண்டை சச்சரவு நடந்தாலும் அந்த கூட்டத்தை உருவாக்கிய நபருக்கே முழு பொறுப்பாகும், அந்த இடத்துல என்ன ஆபத்து நடந்தாலுமே. இப்ப இந்த இடத்துல வந்து இவ்வளவு விபத்து நடந்தனால அந்த கூட்டத்தை ஏற்படுத்திய அந்த இடத்துல முன்னிலை இருந்த நபர்கள் மேல முதற்கட்டமா வழக்கு பதிவு பண்ணுவாங்க. அதன் பிறகு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி விஜய் சார் மேல வழக்கு பதிவு பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி பிரச்சாரம் நடத்துவதற்கு முறையா கடிதம் கொடுத்து அனுமதி பெற்று போலீஸோட ப்ரொடெக்ஷன் கேட்டனால அந்த இடத்துல வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து சரியான முறையில செலுத்துனாங்களா இல்லையா அப்படின்னு விசாரணை பண்ணுவாங்க. அப்படி அவங்க மேல தவறுகள் இருந்தாலும் துறை ரீதியாகவும் சட்டப்படியும் அவங்க மேல வழக்கு பதிவு பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நிகழ்ச்சியோ இல்ல ஒரு கட்சியினர் வரும்போதோ நம்ம அந்த இடத்துக்கு கண்டிப்பா போகணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கும், நம்ம அவங்கள பார்க்கணும்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப சோசியல் மீடியாலையும் டிவிலையும் வந்து நமக்கு தெளிவாவே காமிக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம பார்த்துட்டே இருந்துடலாம். பட் என்ன உட்பட நம்ம நேர்ல போய் பார்க்கணும்னு ஆசைப்படுவோம். ஆனா இதுலயுமே வந்து டிவி கே விஜய் சார் சைட்ல இருந்து கர்ப்பிணி பெண்களும் வயதானவர்களும் வந்து வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பல முறை வந்து விழிப்புணர்வா சொல்லியிருக்கிறாங்க. அதையும் தாண்டி போயிருக்காங்க. அந்த இடத்துலயும் நிறைய ட்ரைனேஜ் வந்து ஓப்பன்ல இருந்திருக்குது. சோ இது மாதிரி பல காரணங்கள்னால இந்த விபத்து வந்து நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தரப்புல இருந்து சொல்றாங்க.